ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி முட்டை வந்து செவலக்கோழி அது வந்து முட்டை வச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு மாசமாக வந்து அது அடக்காத்துட்டு இருந்துச்சு. ஆனால் அது குஞ்சே பெருக்கல ஃப்ரெண்ட்ஸ். பன்னெண்டு முட்டை இருந்துச்சு. அந்த பன்னெண்டு முட்டையுமே சுத்தமாக குஞ்சே பெருக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பாப்பாலாம் அதை எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து வெளியே வச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அதை உடைக்க தான் போகிறாங்க. கடையில் வந்து கிட்டத்தட்ட அது பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கெலாம் விற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இருபது ரூபாய்க்கு கூட விற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நாட்டுக்கோழி முட்டை வளர்த்துனா நாட்டுக்கோழி வளர்த்துனால இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுது. இதே மாதிரி இந்த ஒரே ஒரு கோழி தான் ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ வட்டங்காசை பண்ணி எ- என்னையும் அப்பாவெல்லாம் நல்லா கொத்தி இந்த முட்டை வச்சு அடக்காத்துது ஃப்ரெண்ட்ஸ். இதால் பில்லும் வேஸ்ட் ஆயிடுச்சு, இந்த முட்டையும் வேஸ்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்களாவது அந்த முட்டையை உடச்சி ஆம்லேட்டோ இல்லை ஆஃப் ஆயிலோ இல்லை வறுத்து கூட சாப்பிட்ருவோம் ஃப்ரெண்ட்ஸ். நாட்டுக்கோழி முட்டை அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதுக்கு கூட சான்ஸ் கிடைக்காம போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அதை கு- இதுக்குள்ளே போட்டுகிட்டே இருக்காங்க. நான் எதுவுமே சாப்பிடாம சேஃப்டியாக ஒரு இடத்துல உடைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.